அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழைப்பழ தோல் வலிக்கு வாலிபர் உயிர் ஊசல் அப்படின்னு சொல்ற மாதிரி ஷேக் ஹசீனாங்கிறவங்க வங்காளதேசனுடைய அதிபர் ஹெலிகாப்டரை பிடிச்சி தப்பிச்சு ஓடக்கூடிய அந்த காட்சிகள் உண்மையிலேயே இந்தியாவில் உள்ள பிரதமரை பதபதைக்க வைக்கிறது. அர்ஜென்டினா நாட்டினுடைய அதிபர் எப்படி மக்கள் புரட்சி ஏற்பட்டு ஹெலிகாப்டரை பிடிச்சி தப்பிச்சு ஓடினாரோ, ஆகாயத்துல பறந்து தன்னை காப்பாத்திக்கிட்டாரோ, எப்படி இலங்கையில ராஜபக்சே அவர்கள் வந்து மக்கள் புரட்சி ஏற்பட்டு சர்வாதிகார ஆட்சியினால தப்பிச்சு நாட்டை விட்டு ஓடினாரோ, அந்த மாதிரி ஷேக் ஹசீனாங்கிற பொம்பளை, பிரதமராக இருந்த பொம்பளை, தன்னுடைய ஆணவத்தினால், அகம்பாவத்தினால், திமிரினால் ஹெலிகாப்டரை பிடிச்சி ஓடக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு ஃபிளாஷ் நியூஸா இருக்கு. என்னன்னா பேரு ஷேக் ஹசீனான்னு வந்துடுச்சா எல்லாருக்கும் ஒரே குஷி. சங்கிகள் இதுல வேற என்னன்னா ஷேக் ஹசீனா அதை தூக்கி கொண்டாடி பரப்புறது. அவங்களுக்கு தான் வந்து ஒரு மாட்டுக்கு ஷேக் ஹசீனான்னு பேர் வச்சா போதும், மனுஷனுக்கு வைக்கணும்னு தேவையில்லை. ஒரு மாட்டுக்கு Muslim பேர் இருந்தா போதும், Muslim அந்த மாட்டை வளர்த்தா போதும், உடனே அந்த மாடு அப்படியா இப்படி. ஆனா இவங்களே வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா மாடை கற்பழிப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பெருசா தெரியாது. ஆனா Muslim பேர் கிடைச்சா போதும். ஆனா இது என்ன அவங்க விளங்கலை அப்படின்னா, இது கடைசியில நம்ம நாட்டு பிரதமருக்கு பொருந்துமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு ஏற்படுது. ஏன்னா அந்த அடிப்படையில தான் அந்த நாட்டுல உள்ள அந்த பொம்பளை ஆட்சி பண்ணுச்சு, நாட்டை நல்லா வளப்படுத்துச்சு, வளப்படுத்தி நாட்டை 5வது முறை திரும்பவும் வந்து பிரதமராக வந்துச்சு. அந்த மாதிரிதான் நீங்க பார்க்கலாம் இங்க எத்தனாவது முறை இந்தியாவில திரும்பவும் ஒருத்தர் பிரதமராக வந்திருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மறுபடியும் பிரதமரா வந்துட்டோம். பிரதமரா வந்ததுனால நம்ம என்ன செய்யலாம், ஆடலாம், ஆட்டம் போடலாம், மக்களை வந்து கொடுமைப்படுத்தலாம், அடிமைப்படுத்தலாம் என்ற அடிப்படையில் போராடக்கூடிய மக்களை வந்து தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி, நீங்க ஏற்கனவே நம்ம இது சம்பந்தமாக ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை நீங்க பாருங்க. ஏன்னா மக்கள் புரட்சி வந்து இன்னைக்கு ஏற்படலை, புதுசா என்னமோ இன்னைக்கு ஆரம்பிச்சு நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்னு நீங்க அந்த மக்களை சொல்ல முடியாது. புரட்சி செய்து இது மக்களோடு மக்களாக, மாணவர் புரட்சி என்பது மக்கள் புரட்சியாக மாறுது. எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி ஷேக் ஹசீனாவுடைய அந்த அலுவலகத்தை முற்றுகையிட்டு, அவங்களுடைய வீட்டை முற்றுகையிட்டு, அந்த உள்ள போய் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் போய் அடிச்சு நொறுக்கி எல்லா இடத்தையும் தும்சம் பண்ணி, இவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு இராணுவத்துல ஆட்சியை ஒப்படைச்சிட்டு ராஜினாமா கடிதத்தை இராணுவ அதிகாரிகிட்ட கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, என்ன ஹெலிகாப்டர்ல ஏறி தப்பிச்சு ஓடி உத்தரப்பிரதேசத்துல உள்ள ஒரு இடத்துலதான் இப்ப இந்தியா தான் பாதுகாப்பு வழங்கியிருக்கு. இந்தியாவில இருந்து உங்க தப்பிச்சு என்ன செய்வாங்கன்னா வெளிநாடு போயிடுவாங்க, லண்டனோ அமெரிக்காவோ. அமெரிக்காவுடைய கைக்கூலி தான். மோடி பதவியேற்பு விழாவிற்கு கூட ஒரு ஓரமா உட்கார்ந்துருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அளவிற்கு மக்களை யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி நினைக்கிறாங்களோ, மக்களை முட்டாளாக நினைக்கிறார்களோ, அறிவற்றவராக நினைக்கிறாங்களோ, மக்கள் எல்லாம் அருவியாக எழும்பும் போது, அருவியாக ஆறாக வெள்ள பெருக்காக பெருக்கெடுத்து ஓடும் போது, அப்ப யார் அறிவாளி, யார் அருவி மாதிரி இருக்கிற இடத்த காலி பண்ணி ஹெலிகாப்டர் போறாங்கிறது அப்ப தெரியும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன விளங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஆட்சியாளர்கள் கவனமாக இருங்கள். உங்கள்கிட்ட இராணுவம் இருக்குது, காவல்துறை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆடக்கூடாது. இராணுவத்தை உடைச்சுக்கிட்டு தானே உள்ள போயிருக்கிறாங்க. காவல்துறையை மீறி தான் களத்துல இறங்கி நிக்கிறாங்க. அப்ப அதை பார்க்கணுமா இல்லையா? களத்தில் நிற்பவருக்கு காவல்துறையா இராணுவமா என்று பார்க்க மாட்டார்கள். ஏன்னா அவங்கெல்லாம் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. ஆனா போராளிகளுக்கு சம்பளம் கொடுக்கறது கிடையாது, மக்களுக்காக அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்படி உள்ளவங்க உயிரெல்லாம் துச்சமா நினைக்காம அவங்க வாட்டுக்கு இறங்கி அடிச்சாங்கன்னாக்க உங்க இராணுவத்தினாலேயோ, இன்னைக்கு வந்து பங்களாதேஷில் நடந்த அந்த விஷயம்தான், அர்ஜென்டினாவில் நடந்த அந்த விஷயம்தான், இலங்கையில் நடந்த அந்த விஷயம்தான் நம்ம நாட்டில் நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால இருக்கக்கூடிய பிரதமர்கள் வந்து ஒழுங்கா மரியாதையாக உங்க நோக்கத்துக்கு ஷேக் ஹசீனா போட்ட மாதிரி சட்டங்களை போட்டு உங்க நோக்கத்துக்கு இடஒதுக்கீடுகளை தூக்கி உங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு கொடுத்து சம்பந்தம் இல்லாம எதுக்கு அவங்கள தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்களா இல்லையா? போராட்டக்காரர்களை தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ஷேக் ஹசீனா பண்ண அந்த தப்பு என்னன்னாக்கா ரசாக்கருங்கிற வார்த்தை, ரசாக்கங்கிற வார்த்தை என்ன? அதாவது போராளிகளை வந்து தீவிரவாதிகளாக, ஏன்னா பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் பிடிச்சிக்கிறாது, அது ஏற்கனவே ஆங்கிலேயர் பண்ண ஒரு தவறு. ஆனா அந்த அவங்க பண்ண தவறு தானே பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு ஏன் பிடிச்சிக்கிறல? அவங்க பண்ண தவறு தான். அப்ப இந்திரா காந்தி வந்து பிரிச்சு கொடுத்தாங்க. அப்ப பங்களாதேஷ்ல வந்து ஏன் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க? செத்து போன ஆளுடைய சொந்த பந்தங்களுக்கு, அவனுடைய பேரன் பிள்ளைகளுக்கு விட்டா கொள்ளு பேரனுக்குள்ள கொடுப்பாங்களாம். நீதிமன்றத்துல தீர்ப்பளிச்சு மக்கள் கேட்கல, ஏன்? சரியான கோரிக்கையா இல்லை. அப்ப நீதிமன்றங்களையும் வந்து நம்ப முடியல. நீதிமன்றமே வந்து அநீதிமன்றமாக அங்க நடந்த உடனே மக்கள் என்ன பண்றாங்கன்னாக்கா இதை பொறுத்துக்கிற முடியாம கலவரங்கள் செய்வதும் போராட்டங்கள்ல இறங்குவதும். அப்ப அவங்கள வந்து இவங்க துப்பாக்கி சூடு நடத்தினா அவங்கள கட்டுப்படுத்த நினைச்சா எம்புட்டு வேற நீங்க கட்டுப்படுத்துவிய, உங்கள்ட்ட எத்தனை பேரை சுடுவிய, இது எம்புட்டு ஆயுதங்கள் இருக்குது. அது பயந்தவன் தானே, அரண்டவனுக்கு தான் இருண்டதெல்லாம் பயம். இவன் தான் அரள மாட்டேன் மிரள மாட்டேன்னு சொல்றானே, அப்படிப்பட்ட மக்களை நீங்க என்ன செய்ய முடியும்? அப்ப அப்படிப்பட்ட ஒரு புரட்சி தான் அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப மக்களை வந்து தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக நீங்க வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுனீங்கன்னாக்க உங்களுடைய நீதி, நீங்க மக்களுக்காகத்தான் ஆட்சி நடத்துறீங்க, வேற யாருக்காக ஆட்சி நடத்துறீங்க? ஆனா உங்களுடைய ஆட்சியில அந்த நாடு நல்ல வளமாக மாறுச்சு, ஆனா மண்டக்கணம் அதிகமாயிருச்சு. மண்டையில ஏறி குரங்கு மாதிரி உட்காந்துடக்கூடாது. உட்காந்துருச்சுனாக்க அந்த திமிரு, ஆணவம், அகம்பாவம் இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா உங்களை ஒரு நாளைக்கு அழித்து விடும். எங்க கையில எல்லாமே இருக்குங்கிறதுக்காக நீங்க ஆடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த நாட்டில் நடந்த இந்த சம்பவம், ஹெலிகாப்டரை பிடிச்சி பயந்து ஓடி என்ன இந்த அக்காலும் தங்கச்சியும் பயந்து ஓடின சம்பவம் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படுகிறது. தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான். ஆட்சி யார் செஞ்சு, இப்போ ஒரு வீடு இருக்குது, ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஏரியாவில் இருவருமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க, முஸ்லீமா இருக்கிறாங்க. முஸ்லீமும் முஸ்லீமும் ஒரு பிரச்சனை வருது, சொத்து பிரச்சனை வருது, வாக்கிய தகராறு வருது, விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்களா? முஸ்லீம் நம்மால் பரவாயில்ல பாத்துக்கிறோம், உனக்குன்னு வந்தவொடனே அங்க வந்து மதம் பார்க்க மாட்டோம்ல. அண்ணன் தம்பிக்குன்னு சொத்து பிரச்சனை வந்துச்சுன்னா மதம் பார்க்குறோமா, ஒரே இனம்னு பார்க்குறோமா? ஏன் உன் சொத்தா ஏன் சொத்தா, நீ எடுக்கிறதா நான் எடுக்கிறதான்னு பார்க்குறோம்ல. அப்படித்தானே நம்ம சமுதாயத்துல ஒருத்தன், நம்ம பேர் உள்ள ஒருத்தன் ஒரு நாட்டுல ஒரு அநியாயம் அடாத்து பண்ணா அதை அப்படியே சைலண்டா மூடி மறைக்கணுமா, போட்டு உடைக்கணுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எவன் ஒருவன் தனது இனத்திற்காக போராடுகிறானோ அவன் என்னை சார்ந்தவன் இல்லை. இனத்துக்காக போராடக்கூடாது. அவன் சரியான விஷயத்தை பண்றானான்னு பார்க்கணும், எண்ணத்துக்காக போராடுறான்னு பார்க்கணும், இனத்துக்காக போராடணும் நம்ம பார்க்கக்கூடாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் செய்தார்கள், இதைத்தான் இஸ்லாமும் செய்கிறது. ஆகையால நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, ஷேக் ஹசீனா செய்த இந்த விஷயம் தவறான விஷயம். தப்பித்து போனது மற்றவர்களுக்கு இன்றைக்கு பயத்தையும் மிகப்பெரிய அச்சத்தையும் மற்ற நாடுகளும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா இல்லையா? ஒரு காலத்துல தப்பிச்சு இந்த அர்ஜென்டினா அதிபர் தப்பிச்சு போனது நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்ப அந்த அளவுக்கு மீடியாக்கள் இல்லை, அந்த அளவுக்கு தெரியல. இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா உடனே தப்பிச்சு போடணும் ஹெலிகாப்டர் எந்த இடத்துல பறக்குது, எங்க போய் இறங்குது அப்படிங்கிறத முதற்கொண்டு இந்த கையில் இருக்கக்கூடிய தொலைபேசி மூலம் அவர்கள் எங்க போய் சேர்றாங்கிறத முதற்கொண்டு இன்றைக்கு வீடியோ எடுத்து வெளியில விட்டுறாங்கன்னாக்க எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து விட்டது. ஆகையால இருக்கக்கூடிய அதிபர்கள் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று முறையாக மதித்து மக்களுக்காக நீங்கள் ஆட்சி செய்யுங்கள். உங்களுடைய ஆட்சிக்காக நீங்கள் மக்களை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் பங்களாதேஷ் ஹமாரா தேஷ் ஹே, இந்த ஹமாரா தேஷ் ஹேக்கும் இந்த நிலைமை ஏற்படக்கூடிய ஒரு சூழலுக்கு மக்களை தள்ளி விடாதீர்கள் என்பதைத்தான் இந்த பங்களாதேஷ் நாட்டில் நடக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவுடைய இந்த சம்பவம் நமக்கு எடுத்து காட்டுகிறது என்பதைத்தான் இதிலிருந்து நாம் பதிய வைக்கிறோம். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.